வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு நற்றுணையப்பர் திருக்கோவில். மூலவர் நற்றுணையப்பர், அம்மன் மலையாள் மடந்தை பர்வதராஜ புத்திரி, தலவிருட்சம் செண்பக பின்னமரம், தீர்த்தம் சொர்ண தீர்த்தம், புராணப் பெயர் திருநனிப்பள்ளி, ஊர் புஞ்சை, மாவட்டம் மயிலாடுதுறை. திருஞான சம்பந்தரின் தாயார் பகவதி அம்மையார் பிறந்த தலம் திருநனிப்பள்ளி. சம்பந்தர் தனது 3ஆம் வயதில் சிவஞானம் பெற்றதையும் சிவபெருமான் அருளால் பெற்றாலம் பெற்றதையும் கேள்விப்பட்ட அவ்வூர் அந்தணர்கள் சம்பந்தர் தங்கள் ஊருக்குள் எழுந்தருள வேண்டும் என்று கோரினர். அதற்கு இசைத்த திருஞான சம்பந்தர் தன் திருவடி நோக நனிப்பள்ளி நோக்கி நடந்தார். ஆளுடைய பிள்ளையார் கால்கள் நோக நடப்பதைக் கண்ட அவரது தந்தை சிவபாத இருதயர் ஞான சம்பந்தரை தனது தோளில் அமர்த்தி கொண்டு சென்றார். தந்தையால் இனிதான் திருநனிப்பள்ளி தலம் என்று கூற காரைகள் கூகை முல்லை களவாடக ஈகை என தொடங்கும் பதிகத்தை பாடிக்கொண்டே நனிப்பள்ளி ஆலயத்தை அடைந்து இறைவனை வணங்கி போற்றினார். இப்பதிகமே பாலை நிலமாக இருந்த திருநனிப்பள்ளியை அவ்வூர் வாழ் மக்கள் வேண்டுகோளின்படி நெய்தல் நிலமாக மாறியருளிய பதிகம் என்று கூறப்படுகிறது. தனது தந்தை தோள் மீது சுமர்ந்து திருநனிப்பள்ளி அடைந்ததை சம்பந்தர் தனது பதிகத்தின் கடைசி பாடலில் குறிப்பிட்டுள்ளார். காவிரி தென்கரை தலங்களின் வரிசையில் 43வது தலமாக விளங்குவது திருநனிப்பள்ளி. தற்போது இத்தலம் புஞ்சை என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது.
இவ்வாலயத்திற்கு ராஜகோபுரம் இல்லை. ஒரு முகப்பு வாயில் மட்டுமே உள்ளது. முகப்பு வாயிலின் மேலே ரிஷப வாகனத்தின் மீதமர்ந்த சிவன், பார்வதி, மூஞ்சூறு வாகனத்தின் மீதமர்ந்த விநாயகர், மயில் வாகனத்தின் மீதமர்ந்த முருகப்பெருமான் ஆகியோர் சுதை சிற்பங்கள் வடிவில் காட்சியளிக்கின்றனர். கருவறையில் மூலவர் நற்றுணையப்பர் சுயம்பு லிங்க உருவில் கிழக்கு நோக்கி தரிசனம் தருகிறார். கோஷ்டமூர்த்திகளான அகத்தியர், விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். கோஷ்டமூர்த்திகளான அகத்தியர், விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். கோஷ்டமூர்த்திகள் சிறந்த சிற்ப வேலைப்பாடுடன் அமைந்துள்ளன. கோயிலின் கருவறை நல்ல வேலைப்பாடுடையதாக அமைந்துள்ளது. இறைவன் நற்றுணையப்பர் கிழக்கு நோக்கி தரிசனம் தருகிறார். விநாயகர், அகத்தியர் இருவருக்குமே சிவபெருமான் தனது திருமண கோலத்தை காட்டியருளிய தலம் திருநனிப்பள்ளி. அகத்தியருக்கு இறைவன் திருமண கோலம் காட்டிய கல்யாண சுந்தரேசர் கோயில் உள்ளது. இங்கு பர்வதராஜ புத்திரி, மலையாள் மடந்தை என்ற திருநாமத்தில் இரண்டு அம்மன் அருள்பாலிக்கின்றனர். இங்கு சுவாமியின் வலது பக்கம் அம்மன் வீற்றிருக்கிறார். இது தவிர தனி சன்னதியில் மூலஸ்தானத்திலேயே அம்மனுடன் கல்யாண சுந்தரேஸ்வரர் காட்சியளிக்கிறார். உட்பிரகாரத்தில் நால்வர், விநாயகர், சூரிய சன்னதிகளும் உள்ளன. மகாமண்டபத்தில் நடராஜ சபை உள்ளது. அத்துடன் நனிப்பள்ளி கோடி வட்டம் என்ற மண்டபம் மிகவும் அருமையான கோயில் உள்ளே அமைக்கப்பட்டு உள்ளது. ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் 7ஆம் நாள் முதல் 13ஆம் நாள் வரை சூரியனின் கதிர்கள் சிவலிங்கத்தின் மீது படுகிறது. திருநனிப்பள்ளி தேவார ஆசிரியர் மூவராலும் பாடல் பெற்ற சிறப்பையுடையது. இத்தலத்துக்கு திருநாவுக்கரசர் பதிகம் ஒன்றும், திருஞான சம்பந்தர் பதிகம் ஒன்றும், சுந்தரர் பதிகம் ஒன்றும் என மொத்தம் 3 பதிகங்கள் உள்ளன. இத்தல இறைவன் பாலை நிலத்தை வயலுமாக ஆக்கி அருளியதால் இங்கு இறைவனை வழிபட்டு விவசாயம் செய்பவர்கள் தங்கள் நிலத்தில் நல்ல விளைச்சலை பெற்று மகிழ்வார்கள். இத்தல இறைவனை வழிபட்டு அடுத்து வரும் மழைக்காலத்தில் விவசாயம் செய்ய ஆரம்பித்தால் நல்ல விளைச்சலை பெறலாம் என்பது தலப்புராணம் கூறுகிறது. மூலஸ்தானத்திற்கே யானை வந்து வழிபட்ட தலம் என்பதால் இத்தலத்தில் கருவறை மிகவும் பெரியதாக அமைந்துள்ளது. காவிரி நதி இங்கு வந்து கிழக்கு முகமாக வந்து மேற்கு முகமாக திரும்பி செல்கிறது. இதனை பஸ்வமாங்கினி என்பர். அகத்தியரின் கமண்டலத்திலிருந்த தீர்த்தத்தை விநாயகர் தட்டிவிட்டதால் அவருக்கு தோஷம் ஏற்படுகிறது. இங்கு தோஷம் நீங்க விநாயகர் இங்குள்ள குளத்தில் நீராடி வழிபாடு செய்துள்ளார். இதனால் இத்தலம் பொன்சை ஆனது. இதுவே காலப்போக்கில் மருவி புஞ்சை ஆனது. பெரும்பாலான கோயில்களில் எருமை தலையின் மீது நின்ற கோலத்தில் அருளும் துர்க்கை இத்தலத்தில் கையில் மான் மற்றும் சிங்கத்துடன் சும்பன் நிசும்பனை சம்ஹாரம் செய்த கோலத்திலும் அருள்கின்றனர்.
வள்ளல் பெருமான் தாம் பாடி அருளிய விண்ணப்ப கலிவெண்பாவில் இன்பு உள்ளி தெள்ளியார் போற்றுத் திகழும் திருநன்னிப்பள்ளி ஆர்ந்து ஓங்கும் பரமசிவனே என்று போற்றியுள்ளார். திருமணத்தடை உள்ளவர்கள் இங்குள்ள கல்யாண சுந்தரரை வணங்கினால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்பதும், நற்றுணையப்பரை வணங்கினால் செல்வ செழிப்பு, குழந்தைகளின் படிப்பு சிறக்கும் என்பதும் நம்பிக்கை.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.